அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரமதானுடைய 3வது வெள்ளியின் இரவு, வியாழக்கிழமை வெள்ளி இரவு. அப்ப அந்த மகரிபுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பமாயிருது இல்லைங்களா? அப்ப அந்த வெள்ளி இரவு செய்யக்கூடிய அற்புதமான அமல் இது. இலகுவான அமலும் கூட. 21 முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை 21 முறை ஓதிக்கொள்ளுங்கள். 21 முறை ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள். 21 முறை ஆயத்துல் குர்சி. பிறகு மீண்டும் 21 முறை தாங்கள் அஸ்தகஃபிருல்லாஹ் என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். 21 முறை அஸ்தகஃபிருல்லாஹ் என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு 21 முறை தரூதே இப்ராஹிமி, நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் ஓதுற அந்த ஸலவாத், அந்த ஸலவாத்தை 21 முறை. பிறகு மீண்டும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை 21 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த எல்லா எண்ணிக்கையும் 21 தான். 21 முறை ஓதிட்டு தாங்கள் துவா செய்யுங்கள். இந்த அமலை நிதானமாக செய்ய வேண்டும். இது நிதானமாக செய்ய, வேக வேகமாக ஓதுற அமல் இல்லை இது. நிதானமாக இந்த அமலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலின் பரக்கத்தின் காரணத்தினால் அவருடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான் என்பதாக கூறப்படுகிறது. அற்புதமான அமல் இது, இலகுவான அமலும் கூட. நம்ம எல்லாத்துக்கும் ஆயத்துல் குர்சி தெரியும், நம்ம எல்லாத்துக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் தெரியும், நம்ம எல்லாத்துக்கும் தருதே இப்ராஹிமே தெரியும், எல்லாத்துக்கும் பிஸ்மில்லாஹ் தெரியும். ரொம்ப இலகுவான அமல் தான். தாங்க இதை ஓதிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலமாக தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நம்முடைய சிறு சிறு அமல்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலங்கரிப்பானாக. நமது அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் நமது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. 3 வருடம் ஹிஃபுலுடைய பாடம், 5 வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா 3 வருடம், ஜும்ராவினுடைய பாடம் 5 வருடம், ஆலிம் பட்டம் 5 வருடம், ஹிஃபுலு பட்டம் 3 வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது.
தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும், அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.